ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் நமது பாதுகாப்புப் படையினர் சிறந்து விளங்குவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். விண்வெளித் துறையில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நடப்பாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 6.6 சதவீதமாக இருக்கும் என்று சர்வதேச செலாவணி நிதியம் கூறியுள்ளது. இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் இன்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷாராணி பருவா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் நமது பாதுகாப்புப் படையினர் சிறந்து விளங்குவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நாட்டின் பாதுகாப்பிற்கு சவால் ஏற்படும் காலகட்டங்களில் பாதுகாப்புத் துறையினர் தங்களது தேசப்பற்று மற்றும் திறமையை சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி வருவதாக தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நமது படைகளின் தீவிரவாத எதிர்ப்பு மற்றும் தடுப்பு உத்தியை வெளிப்படுத்தியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். எல்லைப்புற பாதுகாப்பை வலுப்படுத்துவதிலும் அப்பகுதியில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதிலும் ராணுவத்தினரின் பங்களிப்பு பாராட்டத்தக்கது என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். விண்வெளித் துறையில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் அமைந்துள்ள தனியார் விண்வெளி நிறுவனமான ஸ்கைரூட் வளாகத்தை திறந்து வைத்த அவர், அந்த நிறுவனத்தின் முதலாவது ராக்கெட் விக்ரம் 1 ஐ அறிமுகம் செய்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், செயற்கைக்கோள்களை செலுத்துவதில் இந்தியா உலகின் முன்னணி நாடாக உருவெடுக்கும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி சான்றாக திகழ்வதாக கூறினார். விண்வெளித்துறையில் இந்தியா சிறந்து விளங்குவதற்கு இஸ்ரோ பெரும் பங்காற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டார். இத்துறையில் இளையோருக்கு அதிக வாய்ப்புகளை வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நிதி தொழில்நுட்பம், வேளாண்மை, சுகாதாரம், பாதுகாப்பு, பருவநிலை மாற்றம் சார்ந்த தொழில்நுட்பங்களில் நாட்டின் இளையோர் சிறந்து விளங்குவதாகவும் பிரதமர் கூறினார். விண்வெளித்துறையில் இந்தியாவின் வளர்ச்சி உலக நாடுகளுக்கு பயனளிக்கும் வகையில் அமையும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் பஞ்சாப் மாநிலம் மோகா அருகே விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இப்பகுதியில் உள்ள ரன்சிங் கலான் கிராமம் பயிர்க்கழிவு மேலாண்மையில் முன்மாதிரியாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த 6 ஆண்டுகளாக இந்த கிராமத்தில் பயிர்க்கழிவுகள் எரிக்கப்படாததால் நிலவளம் மேம்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இப்பகுதியில் ரசாயன உரங்களின் பயன்பாடு 30% குறைந்துள்ளதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் முக்கிய வர்த்தக பங்குதாரராக ஐக்கிய அரபு எமிரேட் திகழ்வதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் மத்திய வர்த்தகத்துறை கூடுதல் செயலாளர் திரு அஜய் பட்டு, ஐக்கிய அரபு எமிரேட்டின் சர்வதேச வர்த்தக பிரிவு துணைச் செயலர் திரு ஜுமா அல் கைத் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு உடன்படிக்கை குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024-25 நிதியாண்டில் இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட் இடையேயான இருதரப்பு வர்த்தகம் 19.6% அதிகரித்து 100 பில்லியன் டாலரை கடந்துள்ளதாகவும் வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நடப்பாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 6.6% இருக்கும் என்று சர்வதேச செலாவணி நிதியம் கூறியுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் ஏற்பட்ட பாதிப்புகளை எதிர்கொள்ள உதவிகரமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருவதாகவும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் 7.8% வளர்ச்சி கண்டுள்ளதாகவும் அந்த நிதியம் கூறியுள்ளது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை குற்றச்சாட்டின் பேரில் ஆன்லைன் விளையாட்டு தளமான வின்சோ நிறுவனர்கள் சௌமியா சிங் ரத்தோர் மற்றும் பவன் நந்தா ஆகியோர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் பெங்களூருவில் கைது செய்யப்பட்டு அங்குள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்று வருவதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆன்லைன் விளையாட்டுகளில் ஈடுபட்டவர்களிடம் 43 கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி செய்து அந்த பணத்தை மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட ஆன்லைன் விளையாட்டு தளங்களில் பங்கேற்கும் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கிய குற்றச்சாட்டின் பேரில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். இனி சர்வதேச திரைப்பட விழா குறித்த செய்திகள். கோவாவில் நடைபெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவில் இன்று Cotton Queen, a Poet, Sleepless City ஆகிய படங்கள் திரையிடப்பட உள்ளன. ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான ஜெயிலர் திரைப்படமும் இன்றிரவு திரையிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவு பகுதியில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 6.5ஆக பதிவானது. இதன் காரணமாக இந்தோனேஷியா மற்றும் இலங்கை நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக இந்திய கடலோரப் பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை ஏதும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் உயர்கல்விக்கு உதவும் வகையில் மத்திய அரசு பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் வங்கிக் கடனுதவி தங்களுக்கு பெரிதும் பயனளிப்பதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
என்னோட பேர் வந்து சித்ரா ராஜேஷ். நான் வந்து பிடெக் இன்ஜினியரிங் படிச்சுட்ருக்கேன். இப்போ வந்து நான் வித்யாலட்சுமி போர்ட்டலில் வந்து எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால எனக்கு வந்து 4,08,000 வந்து சேங்ஷன் ஆயிருக்கு. இதனால் வந்து எங்கள் அப்பாவோட பேர்டன் ரொம்ப கம்மியாகுது. இது இல்லாமல் ஆன்லைனில் இருக்கிறதுனால வந்து நானே வந்து அப்ளை பண்ணி எனக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் வேணுமோ நானே அப்லோட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து நான் பேங்க்குக்கு போகணும் அப்படின்றதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஆன்லைன்லேயே எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணிக்கிட்டேன்.
என்னோடய பேர் வந்து காவியா. நான் வந்து பிடெக் ஐடி படிக்கிற Government College of Engineering Erode காலேஜில் வந்து ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு வரேன். நான் PM Vidyalakshmi portal மூலிமா எஜுகேஷ்னல் லோனுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன். இது ரொம்ப ஈஸியாக இருந்தது இதுக்கு அப்ளை பண்ணுறது. எனக்கு வந்து 2,15,000 வந்து சாங்ஷன் ஆகிருக்கு. என்னோடய பேரண்ட்ஸோட பேர்டன் வந்து இது மூலிமா நான் கம்மி பண்ணியிருக்கேன்.
வடமாநிலங்களில் இன்று குளிரின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பஞ்சாபில் கடும் குளிர்காற்று வீசக்கூடும் என்றும் ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம், தில்லி மற்றும் சண்டிகரின் ஒரு சில இடங்களில் பனிமூட்டம் நிலவக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. கேரளா, தமிழகம், புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை ஒட்டிய தெற்கு இலங்கை பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று நள்ளிரவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதன் பின்னர் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது தொடர்ந்து அதற்கடுத்த 2 நாட்களுக்கு வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம், தெற்கு ஆந்திரம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும்.
சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஈஷாராணி பருவா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். லக்னோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-15, 21-8 என்ற செட் கணக்கில் யுக்ரைனின் போலினா புரோவாவை வென்றார். கலப்பு இரட்டையர் பிரிவில் ஹரிஹரன் அம்சகருணன் ட்ரீசா ஜாலி இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தும்பாரே, இங்கிலாந்தின் எமிலி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் நமது பாதுகாப்பு படையினர் சிறந்து விளங்குவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். விண்வெளித் துறையில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நடப்பாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 6.6 சதவீதமாக இருக்கும் என்று சர்வதேச செலாவணி நிதியம் கூறியுள்ளது. இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் இன்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஈஷா ராணி பருவா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.